அதாவது அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டதை முன்னிட்டு அந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப செழிப்பாயிடுச்சு, செழிப்பாக போகுது. அதாவது அந்த ஏரியாவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தினமும் எங்கிருந்து இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்வேறு மூலை முடுக்குகளிலிருந்து வந்து அந்த கோயிலுக்கு வந்து வரப்போகிறாங்க, வரவேற்பு கொடுக்க போகிறாங்க, சாமியை கும்பிட போகிறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எவ்வளவு போக்குவரத்து இருக்கும்போது நிச்சயமாக அதை சுற்றியுள்ள இடங்களோட மதிப்பு தாறுமாறாக எகிற போகுது. ஸோ கண்டிப்பாக இதை நம்ம இப்போவே யூஸ் பண்ணிக்கணும்னு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட நம்ம amitabh bachchan ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார் போல். இப்போ அதிரடியாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அயோத்திக்கு பக்கத்தில் இருக்க நிறைய இடங்களை வாங்கி போட ஆரம்பிச்சாராம். அதாவது கிட்டத்தட்ட பத்தாயிரம் சதுரடி நிலத்தை வந்து பதினாலரை கோடிக்கு வாங்கியிருக்காராம் நம்ம amitabh bachchan. So இது மட்டும் கிடையாது, அந்த இடத்த சுற்றி இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸு, அப்புறம் வந்து பஸ் ஸ்டாண்டு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த நிலத்தை வாங்கி அப்பார்ட்மெண்ட் கட்டுவார், இன்னும் இருக்கிற இடத்த வாங்கி காம்ப்ளெக்ஸ் கட்டுவார். ஸோ மக்கள் போக்குவரத்து அதிகமான இடம்னால அவங்களுக்கான என்ன தேவைகள் அப்படிங்கிறத பூர்த்தி செய்கிற மாதிரியான பல விஷயங்களை பண்ண போகிறாராம். ஸோ நிச்சயமாக அமிதாப் பச்சனுக்கு இந்த வருமானம் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ அமிதாப் பச்சனோட இந்த சமயோசித புத்தியை பார்த்த மற்ற பாலிவுட் பிரபலங்கள் எல்லாருமே அயோத்தியை சுற்றியுள்ள பல காலி இடங்களையும் மற்ற இடங்களையும் வாங்குவதற்கு ரொம்பவே முனைப்பு காட்டியிருக்காங்களாம். ஸோ கோயிலுக்கு வந்தவர் கோயிலுக்குள்ளே எந்த அளவுக்கு தரிசனம் பண்ணாரோ தெரியல, கோயிலுக்குள்ளே எப்படி சுற்றி பார்த்தாரோ தெரியல, ஆனால் கோயிலுக்கு வெளியே நல்லாவே சுற்றி பார்த்துக்காரு மனுஷன். ஸோ கப்பு கப்புன்னு இடத்த வாங்கி போட்டிருக்காரு.